வணக்கம், நான் உங்கள் மோகனா. வியாழக்கிழமை 28 தினத்தந்தி தலையங்கம். சீனாவுடன் உறவு மலருமா? நமது அண்டை நாடான சீனாவுடன் சரித்திர காலம் தொட்டே நல்ல வர்த்தக கலாச்சார உறவு இருந்தது. அந்த தொடர்புகளின் அடையாளங்களை இன்றும் இரு நாடுகளிலும் பார்க்கலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் 1950இல் கூட இந்தி சீனி பாய் பாய் என்ற முழக்கமே பிரதமர் நேரு சீன பிரதமர் சூ என் லாயிடம் இருந்தது. இதற்கு பொருள் இந்தியாவும் சீனாவும் சகோதரர்கள் என்பதாகும். பிற்காலங்களில் அரசியல் காரணங்களால் இரு நாடுகளுக்கும் இடையே உரசல்கள் தொடங்கின. எல்லைப்புறங்களில் இரு நாட்டு இராணுவத்துக்கும் இருந்த மோதல் 1962ஆம் ஆண்டு போராக உருவெடுத்து அதுவே இரு நாடுகளுக்கும் இடையே பகை உணர்வாக மாறியது. ஆனால் அதன் பிறகு உறவில் பெரிய அளவில் விரிசல் இல்லை. கடந்த 2019ஆம் ஆண்டு சீன அதிபர் ஜி ஜின்பிங் தமிழ்நாட்டில் உள்ள மாமல்லபுரத்துக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தது, பேசியது இரு நாட்டின் உறவுக்கு அச்சாரமாக இருந்தது. ஆக தமிழ்நாடு இதில் முக்கிய பங்கு வகித்தது. ஆனாலும் இந்த உறவின் மீது யார் கண் பட்டதோ தெரியவில்லை. அடுத்த ஆண்டே, அதாவது 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15, 16 தேதிகளில் சீனா அருகில் உள்ள இந்திய எல்லைப் பகுதியான கல்வானில் இந்தியா சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சீன வீரர்கள் இந்திய வீரர்களோடு நடத்திய நேருக்கு நேர் மோதலால் இருதரப்பிலும் உயிரிழப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு சீன இறக்குமதிக்கு இந்தியா பல கட்டுப்பாட்டுகளை விதித்தது. சீன செயல்களுக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டது. அதன் பிறகு இரு நாட்டு பரஸ்பர உறவுகளுக்கும் கீழ்நிலைக்கு சென்றுவிட்டது. இத்தகைய சூழ்நிலையில் அமெரிக்கா உலக நாடுகள் குறிப்பாக இந்தியா சீனா மீது தொடங்கிய வர்த்தக போர் இந்தியாவையும் சீனாவையும் நெருக்கத்துக்கு கொண்டு வந்துவிட்டது. இது மட்டுமல்லாமல் வருகிற 31ஆம் தேதி சீனாவில் நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என சீன வெளியுறவு மந்திரி வான் யி இந்தியாவுக்கு வந்து பிரதமர் மோடியை நேரில் அழைத்தார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சீனாவுக்கு செல்ல திட்டமிட்டு வருகிறார். மேலும் வான் யி நமது வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கரையும் சந்தித்து பேசியதன் விளைவாக இந்தியா சீனா இடையே நல்லுறவுக்கான புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே நேரடி விமான போக்குவரத்து தொடங்கவும், அபூர்வ தாதுக்கள் உரம் சுரங்கங்கள் தோண்டும் எந்திரங்கள் இறக்குமதி செய்யவும் முடிவெடுக்கப்பட்டது. இந்தியா தன்னுடைய செமிகண்டக்டர் மற்றும் அபூர்வ தாதுக்கள் தேவையில் 90% இறக்குமதிக்கு சீனாவைத்தான் சார்ந்திருக்கிறது.
இதுபோல யூரியா, NPK மற்றும் DAP உர தேவையும் சீனாவில் இருந்தே பெருமளவில் இறக்குமதி செய்யப்படுகிறது. மேலும் எல்லைப்புற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் பல நடவடிக்கைகள் எடுக்க முடிவுகள் எடுக்கப்பட்டன. பிரதமர் நரேந்திர மோடியின் சீன பயணத்துக்கு முன்னோட்டமாக நடந்த இந்த கூட்டத்திலேயே இவ்வளவு நல்ல முடிவுகள் எடுக்கப்பட்ட நிலையில் 2018க்கு பிறகு இப்போது சீனா செல்லும் பயணம், அதுவும் அமெரிக்கா இந்தியா மீது 50% வரி விதித்திருக்கிற சூழ்நிலையில் இன்னும் நல்ல வர்த்தக உறவுகளை புதுப்பிக்கும், இரு நாட்டு உறவிலும் மனம் வீசும் உறவு மலரும் என்ற எதிர்பார்ப்பு இந்திய சீன மக்களிடமே இருக்கிறது. மீண்டும் ஏறுமுகம், தங்க விலை 75,000 தாண்டியது. இதுவும் பாருங்க, தலையங்கத்தில் இதுவும் இருக்கு. இந்த பாருங்க. சென்னை ஆகஸ்ட் 28 தங்கம் விலை கடந்த மாதம் ஜூலை 23ஆம் தேதி ஒரு பவுன் 75,000 தாண்டி புதிய உச்சத்தை பதிவு செய்தது. அதன் பின்னர் விலை குறைந்து பின்னர் கடந்த 6ஆம் தேதி மீண்டும் விலை உயர்ந்து 75,000 கடந்து அதிலும் 8ஆம் தேதி ஒரு பவுன் ரூபாய் 75,760 என்ற இதுவரை இல்லாத உச்சத்தை தொட்டது. இதனையடுத்து விலை சரிய தொடங்கியது. ஒரு பவுன் ரூபாய் 72,000 என்ற நிலைக்கும் சென்றது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக தங்கம் விலை ஏறுமுகத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கிறது. நேற்றும் அதன் விலை உயர்ந்திருந்தது. நேற்று முன்தினம் ஒரு கிராம் ரூபாய் 9,355க்கும் ஒரு பவுன் ரூபாய் 74,840க்கும் விற்பனை ஆனது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு 35ம் பவுனுக்கு 280ம் அதிகரித்து ஒரு கிராம் 9,390க்கும் ஒரு பவுன் 75,120க்கும் விற்பனை செய்யப்பட்டு இதன் மூலம் தங்க விலை கடந்த ஒரு மாதத்தில் மூன்றாவது முறையாக ஒரு பவுன் 75,000 தாண்டியுள்ளது. வெள்ளி நிலையில் நேற்று எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் ரூபாய் 130க்கும் ஒரு கிலோ 1,30,000க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இத்துடன் இந்த தினத்தந்தி தலையங்கம் முடிவடைந்தது. மற்றும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் மோகனா. Tata, bye bye, see you.